எங்கள் வணக்கத்தையும் வரவேற்பையும் வழங்கி அறநெறி மக்கள் கட்சியினுடைய தலைவர் முற்றம் ஆசிரியர் திரு வே தளபதி அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். மற்றும் அசோசியேஷன் இணை செயலாளர் திரு டாக்டர் ஆர் பிரகாஷ் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். தொடக்கமாக குத்துவிளக்கேற்றி இந்த விழாவை துவக்கி வைப்பதற்காக விழாவினை தொடங்கி வைப்பதற்காக மேனாள் மாமன்ற உறுப்பினர் திரு வே வாசு, வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவரை தொடர்ந்து மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் செல்வநாயகம் அவர்களை மேடைக்கு மக்கள் சிந்தனை மாத இதழினுடைய உதவி ஆசிரியர் திரு டாக்டர் பி ஜாகீர் ஹுசேன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். மக்கள் சிந்தனை மாத இதழினுடைய பத்தாம் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற திரு எஸ் ரங்கநாதன் அவர்களை, திரு எஸ் பிரசன்னா, திரு ஜி பாலாஜி, திரு we Ganesh, Thiru Vinodkumar, Thiru V T Babu, S Ramesh, Thiru P S Lakshmanan, Thiru A Ramakrishnan, J Anburajan, Thiru we Vinodkumar, Thiru Dhanasekar, Thiru D Alex, Thirumathi A Malini, Thirumathi Amina Amina Beevi, Su Sekaran, S Selvam, Thiru Rashidullah, Thiru S Arumugam, Thiru R Saravanan, Thiru G K Madhavan, Thiru G N Matthew, Thiru M Kumar, Thiru L S Pushparaj, Thiru Bala Palavesham, Thiru S Karthi, Thiru Surya Narayanan, Thiru R Ravikumar, Thiru Das Gnanaprabhu, Thiru we Emmanuel, Thiru Vijaya Bharanidharan ஆகிய உங்கள் அனைவரையும் மக்கள் சிந்தனை குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விழாவினை தலைமையேற்றி நடத்திருக்கிற நம்முடைய மக்கள் சிந்தனையினுடைய சாதனை புரிந்த தலைவர் தலைவர் திரு டாக்டர் எம் அன்பரசன் அவர்கள் இன்றைய நாளில் பத்திரிகை துறையில் பத்தாண்டுகளாக சிறப்பாக பணியாற்றமை பணியாற்றியமைக்காக சிறப்புறு முனைவர் பட்டத்தை பெற்றிருக்கிறார்.